ஹலோ மக்களே, குக்கீஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோட வடிவாக தெளிவாக சொல்லித்தரேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தேவையானது பட்டர். பட்டர் நூற்றி எழுபது கிராம். அப்புறம் மா முந்நூறு கிராம். அது எந்த மாவா, கோதுமை மாவை, மைதா மா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அப்புறம் சீனி நூற்றி எழுபது கிராம். பட்டர் கொஞ்சம் ஓரளவுக்கு மெல்ட் ஆகிய பின்பு, அதாவது வெளியில் வைத்தாலோ இல்லது மைக்ரோனிக்கில் எடுத்தாலோ பரவாயில்லை. அதன் பின் பிறகு சீனியையும் பட்டரையும் நன்றாக கலக்கி அதனோடு இரண்டு முட்டைகள் இரண்டு முட்டைகளை ஊற்றி அதையும் நன்றாக கலக்கி அதன் பின் நாங்கள் சேர்த்துள்ள மாவுடன் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்து அந்த மாவையும் பட்டரோடு சேர்த்து நன்றாக கலக்கிய பின்னர் உங்களிடம் சிறிய சிறிய துண்டுகளாக இருக்கும் சாக்லேட்டுகளாக இருந்தாலும் சரி அல்லது கேரமல் துண்டுகளாக இருந்தாலும் சரி, அது ஒரு இருநூறு கிராம் அளவில் சேர்த்து நன்றாக கலக்கவும். கலக்கிய பின்பு அது இவ்வாறான ஒரு பதத்திற்கு வரும். நாம் இப்போது குக்கீஸின் எழுபத்தைந்து வீதத்தை அடைந்து விட்டோம். இதன் பின்னர் சிறிய சிறிய ரவுண்ட், அதாவது உங்களுக்கு என்ன வடிவம் தேவையோ அந்த வடிவத்தில் செய்யலாம். நான் இவ்வாறு செய்திருக்கிறேன். இவ்வாறு செய்து அதனை மைக்ரோவனில் நூற்றி எண்பது செல்சியஸ் மற்றும் எட்டு நிமிடங்கள் விட்டால் டீயுடன் சாப்பிட குக்கீஸ்.
போதும். ரெடி.
இவ்வாறான உணவுப் பொருட்களை நீங்கள் செய்வதற்கு அறிய வேண்டுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.